தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மேஷ ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்களை ஆளக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் தான். செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கார். அதாவது நீசம் பெற்று வக்கரகதியில் இருக்கும்போது உச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஆனால் எத்தனாம் தேதி வரைக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே எப்பொழுதுமே கிரகங்கள் வந்து கடகம்னா அடுத்து சிம்மம், கன்னி அப்படின்னு வரும். இந்த தடவை பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் வந்து அப்படியே மேல் நோக்கி மறுபடியும் மிதுன ராசிக்கு போகிறார். அப்போது லா ராசி அதிபதி இருபதாம் தேதி வரைக்கும் கூட கொஞ்சம் உங்களுக்கு வந்து முன்ன பின்ன ஏதாவது ப்ராப்ளத்தை கொடுக்கலாம், கொஞ்சம் கோபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கலாம், கொஞ்சம் நண்பர்களுக்குள்ள, சொந்த பந்தத்துக்குள்ள, அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே உங்களுடைய முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போறார். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணின விஷயத்துக்கு எல்லாமே உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க போகுது. கடுமையாக முயற்சி செய்து உங்களுடைய என்ன விஷயம் வேணும், என்ன தேவைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் செவ்வாய். அதாவது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நம்ம கைப்பகுதின்னு சொல்கிறோம். அப்புறம் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது குடும்ப நபர்கள் ஜாதகத்திலே நம்ம என்ன சொல்லுவோம்னா, மூணாம் இடத்துல ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ இருந்ததுன்னா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அவர்களுக்கு அப்படிங்கிறத அமைப்பு. அப்போ இயற்கையாகவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாத காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு போகும் பொழுது இயற்கையாகவே உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகிறது. கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அல்லது அவர்கள் மூலமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைப்பது, இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் இப்போ அந்த வக்கரத்திலையும் நீசத்திலையும் இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு மிதுனத்துக்கு போகும் பொழுது மேக்சிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ அவரே எட்டாம் அதிபதியாகி மூணுல மறையும் பொழுது மூணாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், யூடியூப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே மூணாம் இடம் தான். அப்போ இந்த துறையில், அதாவது ஆன்லைனில் துறை, ஆன்லைன் துறையில் இருக்கக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, இதுலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இதற்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நீசமெல்லாம் ஆயிருக்கும் பொழுது நிறைய நஷ்டங்கள் ஆயிருக்கலாம். ஆனால் இப்போ அந்த மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வரும்பொழுது ஓரளவுக்கு மூவ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இயற்கையாகவே குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு சனியோட சேர்ந்து ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். பொதுவாக ஜாதகத்திலேயே சனியும் சுக்கிரனும் சேர்ந்தால் பண வரவு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இயற்கையாகவே வந்து சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அது ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு மணி ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். அது வந்து ஜாதகத்துல இல்லைனாலும் நம்ம அதற்குண்டான வழிபாடுகள், அதற்குண்டான முத்திரைகள் பண்ணுங்க, அதற்குண்டான சில ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ரொம்ப டல்லாக இருக்கிறவங்களுக்கு இது போல சனி சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ண சொல்லுவோம். அப்போ மேஷ ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா அது லாபஸ்தானத்திலேயே சனியும் சுக்கிரனும் சேர்ந்து நிற்கிது. அப்போ என்ன பண்ணுவார், இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு பண வரவுகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ ரெண்டாம் அதிபதி, உங்களுடைய ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் என்ன வேலை செஞ்சீங்கனாலும் சரி, சொந்த தொழில் பண்ணீங்கனாலும் சரி, என்ன விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை எப்படியோ வந்துடும். மணி வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக வரும் அப்படிங்கிறத ஒரு அமைப்பு. அப்போ அவரே ஏழாம் அதிபதியாகி பதினொன்றாம் வீட்டில் நிற்கிறார் இல்லைங்களா? அப்போ ஏழு பதினொன்று நின்றுச்சுன்னா மனைவி மூலமாக அல்லது கணவர் மூலமாக அல்லது மனைவி உறவுகள் மூலமாக கணவர் உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வா வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆசைகளை சொல்றது, சந்தோஷங்களை சொல்றது எல்லாமே பதினொன்றாம் இடம் தான். அப்போ உங்க குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நிச்சயமாக இந்த மாதம் சுக்கிரன் அங்கே இருக்கிற வரைக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் முழுவதும் அங்கதான் இருப்பார். அப்போ சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது நிச்சயமாக பத்தாம் அதிபதி ச சனி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து கூடிய ஒரு தொழில் ஸ்தானாதிபதியோட சேர்ந்து ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதி சேரும் பொழுது தொழிலும் வளர்ச்சி இருக்கும், போட்ட உழைப்புக்கு உண்டான பணமும் கிடைக்கும், அதோட சந்தோஷங்களும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு ஏழுங்கிறது பார்ட்னர் போட்டு வியாபாரம் செய்யறது இதெல்லாமே சொல்லும். அப்போ அவரும் பதினொன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது வியாபாரம் பார்ட்னர் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அதில் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது புதன். இந்த புதன் மூணு ஆறு கூடியவர். இயற்கையாகவே புதன் பாருங்க உங்களுக்கு கடன், நோய், வழக்கு, வேலை இதெல்லாமே சொல்லக்கூடியவர். அடுத்தது புதன் வீட்டுக்கே செவ்வாய் வரப்போகிறார். அப்ப அந்த செவ்வாய் இயங்கணும் அப்படின்னா புதன் நல்ல இயக்கத்துல இருந்தா உங்களுக்கு இயங்கும். அப்போ புதன் எங்க இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ நாலாம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இருக்கார். அதனால நம்ம பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. நாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா தனுசு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுவும் பாருங்க ஒரு இருபது நாள் தான் இருக்கிறாரு. இருபது நாளைக்கு மேல இந்த புதன் வந்து இருபத்தி நாலாம் தேதி மறுபடியும் மகரத்துக்கு போயிடுவார். அப்ப இந்த இருபது நாள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம். இது மேஷ ராசி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்றோம். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு புதன் வந்து அமரும் பொழுது வேலை வாய்ப்புகள் நிச்சயமா உண்டு. கடன் ஏதாவது இருக்குது, நோய் ஏதாவது இருக்குதுன்னா ஒரு நல்ல நோய்க்கு உண்டான மருத்துவரோ கடன் அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளோ ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த இருபது நாள் மட்டும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பண வரவுகளோ அல்லது வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி சொல்றது, புதன் நாளும் படிப்பை சொல்றது. இப்போ படிப்பில் நல்ல மார்க் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, அல்லது உயர்கல்வியில் வந்து படிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அதில் ஒரு பெயர் புகழ் கிடைக்கிறது, அல்லது அடுத்தது அடுத்தது என்ன மூவ் பண்ணலாம், கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்ம என்ன மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன மனக்குழப்பங்களை கொடுப்பாரே தவிர மற்றபடி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உண்டு. அப்போ உங்களுடைய முற்பிறவி கர்ம வினைகளை கூட கலைப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழிபாடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தனுசு அப்படிங்கிறது இறைவன் குடியிருக்கக்கூடிய வீடு அப்படின்னு சொல்றோம். அப்ப அதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் அதிபதி. இந்த ஐந்தாம் அதிபதியான சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா அதே ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கார். அஞ்சு கூடையவர் ஒன்பது, ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒரு ஜாதகத்துல வலுத்திருந்தால் அந்த ஜாதகம் மிகப்பெரிய யோகத்தை பெறக்கூடிய ஜாதகம். அப்ப அஞ்சு ஒன்பது கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னா அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா அஞ்சாம் இடங்கிறது உங்க தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம், ஒன்பதாம் இடங்கிறது உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம். இது ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் யோகத்தை கொடுக்கும். நீங்க செய்யற எல்லா விஷயங்களும் சக்சஸ் கொடுக்கும். இறை வழிபாடு, ஆன்மீகம், தானம், தர்மம், ஒரு நல்ல பெயர், மதிப்பு, இதெல்லாமே கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. பதினாலாம் தேதிக்கு மேல பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர வீட்டுக்கு போறார். மகரங்கிறது பத்தாம் இடம். அப்ப அஞ்சு கூட இவர் போய் பத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு சில சில கொஞ்சம் மைண்ட் ரீதியாக ஏதாவது ஒரு குழப்பங்கள் வரலாமே தவிர தொழில் நல்லா இருக்கும். அதே போல நீங்களும் உங்க குழந்தைகளும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலாக இருக்கும். அஞ்சு பத்து தொடர்பு ஏற்படும் பொழுது குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்காம அது போகாது. ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம். அப்ப அஞ்சு கூட பத்துல இருக்கும் பொழுது பத்துங்கிறது தொழில். அப்போ இந்த இந்த மாதம் நீங்க குலதெய்வத்தை பதினாலாம் தேதிக்கு மேல வழிபாடு பண்ணினீங்கன்னா இந்த ஒரு மாத காலங்களும் தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அந்த அஞ்சாம் அதிபதி சூரியன் பத்துல வரும் பொழுது உங்களுக்கு தொழில்ல நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது. எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அந்த தொழிலே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக மாறும் அப்படிங்கிறத அமைப்பு. அஞ்சு பத்து தொடர்பு வரணும். அப்பதான் வந்து நமக்கு கர்ம, அதாவது பத்தாம் இடம் நம்ம தொழிலை மட்டும் சொல்லக்கூடாதுங்க, நம்மளுடைய கர்ம வினையை சொல்லக்கூடிய ஒரு இடமும் கர்மாஸ்தானம்னு சொல்றது ஒரு பத்து தான். அப்ப அஞ்சாம் அதிபதி பத்துல போய் இருக்கும் பொழுது உங்களுடைய நல்ல கர்மா எங்க போகுது, அதுல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்தது உங்களுக்கு குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம முதல்லயே சொல்லியிருப்போம். இப்போ ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாகி வக்ரத்துல நிற்கிறார். அது பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரைக்கும். அப்ப இந்த மாசம் முழுவதுமே குரு கொஞ்சம் வக்ரமா இருக்கிறதுனால அப்பா, பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமா கொஞ்சம் ஹேண்டில் பண்ணாம இருக்கணும். என்ன நடக்குதோ நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, அவர் பயணத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. அப்போ தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், எதுக்கு என்ன பண்றீங்க, எங்க போறீங்க, எங்க வர்றீங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு குழப்பங்களை கொடுக்கும். ஸோ அதை நீங்க பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அதை வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் பிப்ரவரி நாலுக்குள்ளேயே உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சுக்கோங்க. ஏன்னா குரு வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு வக்ர காலத்தில் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அதனுடைய விஷயங்கள் வீடியோஸ் எல்லாமே நம்ம முன்னாடி கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் கூட உங்களுக்கு தெரியும். அது டிஸ்கிரிப்ஷனில் கூட கொடுக்குறோம். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக வந்து கொஞ்சம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்குமே தவிர உங்களுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கார், லாபஸ்தானாதிபதி நல்லா இருக்கார். அதே போல் பாருங்க, உங்களுக்கு மனைவி ஸ்தானம், கணவர் ஸ்தானம், திருமண ஸ்தானம் அருமையாக இருக்குது. இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வரன் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த வரன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்ல பெரிய வசதியான இடமோ, லாபத்தை நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துலையோ, அல்லது நல்லா தொழில் புரியக்கூடிய ஒரு இடத்துலையோ அந்த மாதிரி வந்து இந்த மாதம் அமைஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பது கொடுக்குது. அதே போல் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் வியாபாரத்தில் அருமையாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுக்குது. அஞ்சு பத்து தொடர்பு ஏற்பட்டு குழந்தைகள் ஸ்தானம் அருமையாக இருக்குது. குழந்தை குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய உங்களுடைய கர்மா. ஏன்னா அஞ்சு கூட பத்துக்கு போகும் பொழுது பத்துங்கிறது கர்மாஸ்தானங்கும் பொழுது குலதெய்வ ஸ்தானாதிபதி க ஸ்தானாதிபதி போய் கர்மஸ்தானத்துல அமரும் பொழுது உங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்பொழுது உங்களுடைய கர்மா கலையுது, உங்களுடைய கர்மா விலகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். உங்க பழைய கர்ம மூட்டைகள் எல்லாமே விலகி உங்களுடைய புண்ணிய கணக்கு இயங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இத்தனை கிரகங்களும் நல்லா பாசிட்டிவா இருக்குது. ஆனா ராசி அதிபதி மட்டும் செவ்வாய் வக்கரமா இருக்கிறதுனால இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய யோகமும் உண்டு. அதனால வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு உச்ச பலனைத்தான் கொடுக்கும், பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. குருவோட தொடர்பு பெறக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறதுனால நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. மிகப்பெரிய யோகம்னு சொல்றது சனி சுக்கிரன் தான். எப்படியும் மணி ஃப்ளோ ஆயிரும், பணம் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இந்த மாதம் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு அது லாபஸ்தானத்துல போய் இருக்கும்பொழுது பணப்புழக்கங்கள் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செயல்படும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. நூற்றுக்கு எழுபது சதவீதத்திலிருந்து எண்பது சதவீதம் ஓரளவுக்கு கோச்சார்படி நல்ல பலன்கள் தான் இருக்கு. தசாபுத்தி படி உங்க ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா ரிஷப ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள், இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குரு வக்ரகதியில ராசிக்குள்ளேயே இருக்கார். அது ரோகிணி நட்சத்திரத்திலேயே டிராவல் ஆகிட்டு இருக்கார். அதாவது ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த குரு வக்ரமா இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள், கொஞ்சம் தேவையில்லாத சின்ன சின்ன பழி பாவங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், செய்யாத தப்புக்கு செய்த மாதிரி ஒரு அமைப்பு, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த ரோகிணியில குரு இருக்கும்பொழுது நடக்கும். ஏன்னா ரிஷப ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு. எட்டுனா அவமானத்தை சொல்றது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், திடீர் பண இழப்புகள், அதே போல திடீர்னு உயரத்துக்கு கொண்டு போய் விடுவது எல்லாமே எட்டு தான். எட்டுங்கிறது நம்ம எவ்வளோ மறைவுகளை சொல்றோமோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமும் எட்டுல இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த எட்டாம் அதிபதி குரு வக்ரம்னா கோவத்துல, வக்ரம்னா திரும்பி நிற்கிறார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது, அதுவும் ரோகிணி நட்சத்திரத்திலேயே அவர் டிராவல் ஆகிட்டு இருக்கார் வக்ரமானதுலேருந்து. அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணிக்கு மட்டும்தான் கொஞ்சம் அவமானங்கள், கொஞ்சம் மனக்குழப்பங்கள், கொஞ்சம் மன வேதனைகள் இதெல்லாமே சிறு சிறு கொடுப்பாரே தவிர மற்றபடி பிப்ரவரி நாலாம் தேதியோட பார்த்துட்டிங்கன்னா இந்த குரு வந்து வக்ரம் நிவர்த்தி ஆயிரு. நிவர்த்தி ஆயிருச்சுன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் குரு அப்படிங்கிறது நகை, பணம் இதெல்லாம் சொல்றதுனால மேக்சிமம் பண இழப்புகளோ, நகை ஏதாவது அடமானத்தை வச்ச சூழ்நிலைகளோ, அல்லது உங்களுடைய லாபத்தில் ஏதாவது வந்து குறைவாக வந்ததுக்கு உண்டான ஒரு அமைப்போ ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. குரு வக்ரமானதுலேருந்து உங்களுக்கு பிப்ரவரி நாலாம் தேதிக்குள்ளே இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது முதல்ல நம்ம குரு வக்ர பயிற்சியிலே கூட கொடுத்துருப்போம். ரோகிணியிலேயே டிராவல் ஆகாதனால ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறதா உண்மை. உங்களை இயக்கக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சுக்கிரன் தான். அவர் தான் உங்களுடைய ராசி அதிபதி, அவர் தான் உங்களுடைய லக்னாதிபதினு நம்ம சொல்லுவோம். சுக்கிரன் எந்த நிலையில் இந்த மாதம் இருக்கின்றாரோ அதை பொறுத்து தான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ சுக்கிரன் சொல்லக்கூடிய பாருங்க, இயற்கையாகவே சுக்கிரன் அழகா கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் வந்து இருக்கார். அப்போ ரிஷபராசிக்கு அதுவும் யாரோட சேர்ந்திருக்கார்? பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோடையே சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறார். இயற்கையா சனி சுக்கிரன் சேர்க்கை நம்ம ஜாதகத்திலேயே இருந்ததுன்னா எப்பொழுதும் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில பணம் மணி ஃப்ளோ ஆயிட்டே இருக்குங்க சனியும் சுக்கிரனும் சேர்ந்தாலே. அப்ப பாருங்க, இந்த மாதம் முழுவதும் இந்த சனி சுக்கிரன் சேர்ந்திருக்கு. ரிஷபராசிக்கு குரு வக்ரமாக இருந்து பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் கூட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் சனியோட சேரும் பொழுது எப்படியும் பண வரவை கொடுத்து விடும். ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு எங்கேயாவது பணம் கேட்குறீங்க, ஏதாவது ஒரு மணி ஃப்ளோ ஆகுது, அல்லது தொழிலில் இன்னொரு பிரான்ச்சஸ் உருவாக்குறது, தொழிலில் இருந்ததை விட நல்ல லாபத்தை கொடுப்பது. ஏன்னா ராகுவும் உங்களுக்கு பதினொன்றுல தான் இருந்துட்டு இருக்கிறார், இயற்கையாகவே லாப லாபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ சனியும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சனி சுக்கிரன் சேர்ந்து நிறைய காம்பினேஷன் இருக்குங்க. பணம் வர்றதுக்கு உண்டான கிரகச்சேர்க்கைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இதுல ஒரு வகையான கிரகச்சேர்க்கை தான் வந்து சனியும் சுக்கிரனும். அப்போ அது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய முற்பிறவியினுடைய கர்மாவை இயக்கும். அப்போ அதற்கு தகுந்தது போல பண வரவா பண நஷ்டமா அப்படிங்கிறது இருக்கும். இருப்பினும் சனி சுக்கிரன் பண வரவையே அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை. தொழில் நல்ல டெவலப்மெண்ட், நம்பி தொழில் பண்ணலாம், நம்பிக்கையாக நீங்கள் இருக்கலாம். ரிஷபராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரங்காலங்கள் எல்லாமே நல்லாமே மாறிடுச்சு. அதனால இந்த தைரியமாக இருக்கலாம். அப்போது சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி அதிபதி மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி. அப்போ ஆறாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கடன் வாங்கி தொழில் பண்ணலாமா, ஒரு லோன் போட்டு ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே வரும். ஸோ அதற்குண்டான ப்ராசஸிங் ஏதாவது நீங்கள் பேங்க்கில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே இந்த மாதம் மூவ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடப்பதற்குண்டான ஏதாவது ஒரு வழிவகையில இந்த சுக்கிரனும் சனியும் ஏற்படுத்தி கொடுப்பார். உத்தியோகம்.
ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம். ஒரு சிலர் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு இப்போ இருக்கிற வேலை பிடிக்கலைங்க, வேற ஏதாவது வேலைக்கு போகலான்ட்டு இருக்கேன் அல்லது சொந்தமாக தொழில் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற அமைப்பு இருந்ததுனால், அந்த சொந்த தொழில் ஜாதகமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த மாதம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் உத்தியோகம்னு சொல்கிறோம். உத்தியோகம்னா வேலைக்கு போகிற இடம்னு சொல்கிறோம். அப்போது அவரும் பத்தாம் இடத்துல போய் இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான வேலை கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இவருக்கு இந்த வேலை தான், இந்த பிரிவில் இவர் இந்த வேலை தான் செய்யணும் அப்படிங்கிறது குறிப்பிட்டது இருக்கும். அது இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ரிஷப ராசிக்கு ஏற்படும். ஆறு பத்து தொடர்பு ஏற்பட்டால் கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க. நல்ல வேலை வாய்ப்புகள், எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அரசு தேர்வு ஏதாவது இந்த மாதம் நடக்குது அல்லது அரசு தேர்வு சார்ந்த ஏதாவது ஒரு ப்ரிப்பரேஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் தொடங்குனீங்கன்னா அது பிற்காலத்தில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளோட கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது புதன். இந்த புதன் யார்? உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், உங்களுடைய பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த புதன் தான். இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருந்து ராசியை பார்த்துட்டு இருப்பார். நாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எப்படியும் பார்த்துட்டிங்கன்னா மணி ஃப்ளோ ஆகிட்டே தான் இருக்கும். அதற்கப்புறம் பாருங்க எட்டாம் வீட்டுக்கு வருகிறார். ஓகேங்களா? அதுவும் எட்டாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே மறுபடியும் மகரத்துக்கு போயிடுவார். வெறும் இருபது நாள் மட்டும், நாலு நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் புதன் தனுசு வீட்டில் இருப்பார். ஒரு சிலருக்கு இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏன் ஏற்படுது அப்படின்னா, எட்டு ரெண்டு தொடர்பு இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட், யூடியூப், ஆன்லைன் வருமானங்கள் பண்ணக்கூடியது, சீட்டு, எம்எல்எம் இது போலெல்லாம் நம்ம இருப்போம் இல்லைங்களா? உழைப்பில்லாமல் வரக்கூடிய பணம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த எட்டு இரண்டு பினாமி பணம் வர்றது, அடுத்தவருடைய சொத்து அனுபவிக்கிறது, இதெல்லாமே எட்டு ரெண்டு தான். அப்போ இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் என்ன வேணால் எடுக்கலாங்க, திடீர் வருமானம், திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், மறைமுக பணம், இதெல்லாமே வந்து சேரும். அந்த இருபது நாட்கள் நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி இருந்ததுன்னா மூவ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ரிஷபராசிக்கு அந்த இருபது நாட்களுக்குள்ள மிகப்பெரிய பண வளர்ச்சி உண்டு. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவரும் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவரும் நல்லா இருக்கார். சனி சுக்கிரன் மணி ஃப்ளோ ஆகக்கூடிய ஜாதகம் தான். அப்படி ரொம்ப பணம் பணத்தில் வந்து பிரச்சனை இருந்தாலும் கூட நாங்களே இயற்கையாக என்ன சொல்லுவோம்னா, மணி காம்பினேஷனுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கிரகச்சேர்க்கை கிரகச்சேர்க்கைகள் உண்டு. அதில் இந்த சனியும் சுக்கிரனும் ஒரு கிரகச்சேர்க்கை. அது போல் நீங்கள் இந்த இந்த முத்திரை பண்ணுங்க, இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, இந்த உணவுகள் சாப்பிட்டுக்கோங்க, இந்த தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க, இதெல்லாம் உங்களுக்கு மணி ஃப்ளோ பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாமே நம்ம சொல்லுவோம். அப்போ இயற்கையாகவே ராசி அதிபதி அதே நிலைமையில் இருக்கும் பொழுது, ரெண்டாம் அதிபதி விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த இருபது நாட்களை கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா அஞ்சு குடையவர், அதாவது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியவர் அவர் தான். ஒரு ஜாதகத்துல அதிர்ஷ்டம் வேலை செய்யணும் அப்படின்னா, ஜாதகம் வேலை செய்யணும்னா அதிர்ஷ்டம் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகமே இயங்கும்.
அப்போ இந்த அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், இரண்டாம் இடம் தொடர்பெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல மிகப்பெரிய பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தே தீரும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. உழைப்பில்லாமல் ஒருத்தர் ஷேர் மார்க்கெட் மட்டும் கிடையாது, நீங்க எந்த தொழில் பண்ணினீங்கனாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் மூணு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுப்போம் இல்லைங்களா? அது போல இருக்கக்கூடிய எல்லா தொழிலுக்குமே இந்த மாதம் சிறப்பான அமைப்பாக இருக்கும், பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், குடும்ப ஒற்றுமையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைவாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தேவையில்லாமல் பேச்சு மட்டும், என்னை எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்பட்டதுன்னா பேச்சு எல்லாமே கொஞ்சம் கடினமாக இருக்கும். அப்போ அந்த பேச்சு மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, நாலாம் அதிபதி. இந்த நாலாம் அதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியன் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீட்டில் தான் இருக்கார். அப்ப நாலு குடையவர் போய் உங்களுக்கு எட்டில் இருந்தால் பதினா பதினாலாம் தேதி வரைக்கும் அதுல இருப்பார். அப்ப நாலு எட்டு தொடர்பு ஏற்பட்டால் உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டியது, ஒரு பயணங்கள் அதிகமாக அலைச்சலா இருக்கிறது, ரொம்ப உடம்புக்கு வந்து ஏதாவது ஆஹ் காய்ச்சலோ, சூரியனா காய்ச்சல், வெப்ப நோய்கள் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். அப்போ அவர் போய் எட்டுல இருக்கும்பொழுது அதுக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அதுவும் பாருங்க உங்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் தான். அந்த பதினாலுக்கு மேல உங்களுக்கு பாருங்க இந்த நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு போறார். அப்ப நாலு ஒன்பது தொடர்பு ஏற்படும் பொழுது இது ஒரு நல்ல கிரக சேர்க்கை. நாலாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியத்துல நல்லா சிறப்பா இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். நாலு ஒன்பது தொடர்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள், வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்தை பத்தி பேசுறீங்களா, உங்களுக்கு பூர்வீக சொத்து வேணுமா, இந்த காலகட்டங்களில் நீங்க பேசுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கறது அந்த நாலு ஒன்பது தொடர்பு அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது தாய் சொத்து வேணும், தந்தை சொத்து வேணும், எதாக இருந்தாலும் இதை கேட்கும் பொழுது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து இப்போ உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கார் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும். ஏழாம் அதிபதி வக்ரமாக இருக்கும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். ஆஹ் ஒரு முறைக்கு பல முறை அந்த குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் என்ன ஏது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க எடுத்தீங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய நிலைகள் தெரியும். அவசரப்பட்டு, என்ன வக்ரம்னா அவசரப்பட்டு ஸ்பீடா செய்யறது. அப்ப அதில் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துங்க. அப்போ ஏழாம் இடங்கிறது கணவன் மனைவி ஸ்தானத்தை சொல்றதுனால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இதெல்லாமே வந்துட்டு இருக்கும். அப்போ ஏழாம் அதிபதி போய் உங்களுக்கு வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் பேச்சிலும், ஏன்னா உங்களுக்கு முதல்ல ரெண்டாம் அதிபதி எட்டுல, அடுத்தது ஏழாம் அதிபதி ரெண்டுல, குடும்பஸ்தானாதிபதி எட்டுல மறையிறாரு. குடும்பத்தை கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் போய் உங்களுக்கு ஆஹ் வக்ரமாகிறார். அதுவும் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா மிதுனத்துக்கு மேலே போயிடுவார். அது வரைக்கும் தான் உங்களுக்கு சின்ன சின்ன குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இருக்கும். அதற்கப்புறம் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ மனைவி மூலமாக இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல வருமானம்.
கணவர் மூலமாக வருமானம். ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, ஒரு வரன் தேட போறீங்க அப்படின்னா அந்த இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே வச்சுட்டீங்கன்னா நல்ல எதிர்பார்த்த திருமண வரவு ஏற்படும். நல்ல வசதி வாய்ப்புகளோட நீங்கள் என்ன தேவைகள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதற்கு முன்னாடி இதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக செயல்படுத்துங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது உங்களுக்கு அவரே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா? அப்போ செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு ரெண்டுல இருக்கும் பொழுது வெளிநாட்டு வருமானம் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலே வரும். யாராவது வெளிநாடு போகலான் இருக்கீங்க, ஒரு டூர் போகலான் இருக்கீங்க, இது மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலே பிளான் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், பயணத்தில் திருப்தியை கொடுக்கும். பயணங்கள் மூலமாக நல்ல பண வரவு, பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய லாபங்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அதற்கு மேலே லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். ரெண்டு குடையவர் பன்னெண்டில் இருந்தால் வெளிநாட்டு தொடர்பு ஏதாவது ஒரு வழியில அல்லது வெளிநாட்டு பணம் ஏதாவது ஒரு வழியில இந்த ரிஷப ராசிக்கு நிச்சயமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு சனி இவங்க எல்லாருமே நம்ம பொது பலனாக கொடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ராசிக்கு பதினொன்னுல ராகு இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்ததும் பத்துக்கு வரப்போகிறார் தான், மேக்கு அப்புறம் பத்தாம் வீடுக்கு தான் வரப்போகிறார், அதுவும் பிரச்சனை கிடையாது. பத்து பதினொன்னுல ராகு யோகத்தை கொடுக்கக்கூடிய வீடு தான், பெருசாக வந்து பாதிப்புகள் இல்லை. ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நூற்றுக்கு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் பணவரவுக்குண்டான ஜாதக மாற்றத்தை இருக்குது. பணவரவு கண்டிப்பாக வரும். ஏதாவது தொழில் வளர்ச்சிகள் நிச்சயமாக உண்டு. குடும்ப ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜாக்பாட் மாதமாக கூட இருக்கும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மையான விஷயம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.